அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகிறதுங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தாக்கம் உருவாகுங்க. அந்த வகையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக இந்த பலன்கள் அமைய பெறுமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு மீன ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, சூரிய கிரகணம் முடிந்த பிறகு வரக்கூடிய கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய தாக்கம் எப்படி இருக்க போகிறது, உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி இந்த காலகட்டத்தில் ஒரு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் புதிய வீடுகளுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை கூட உண்டாகலாம். பண வரவு திருப்திகரமான நிலையிலேயே இருக்கும். உங்களினுடைய திறமைகளை வெளிப்படுத்த உங்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களின் ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவருமே பாராட்டுவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர ஆரம்பிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய மாற்றங்களை புகுத்துவீங்க. புதிய கடன்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான திருப்பங்கள் உண்டாகலாம். மனதில் காரணம் இல்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்களும் மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. ரெண்டு பட்டிருந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப சூழல்ல இன்பகரமான மாற்றங்களை காணப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழலை பாக்கியமும் கிடைக்கப்பெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்கள்ல முழுமையான திருப்தியை காணப்போகிறீங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. சகப்பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்களுடைய வங்கி கணக்கில் சேமிப்பு பெருக ஆரம்பிச்சிடும். வியாபாரிகளுக்கு மனமுறை மன நிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் பார்த்தீங்கன்னா கணிசமான அளவுக்கு உயரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரடி பார்வை இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன நஷ்டங்கள் உருவாகலாம். அதே போல் கூடுமான வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யறதுல உங்களுடைய கவனம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் போட்டியாளர்களின் பக்கம் உங்களுடைய வாடிக்கையாளர்களினுடைய பார்வை திரும்பிவிட இடம் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரும் முயற்சிகளை செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்குது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றம் உருவாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக மிகுந்த எச்சரிக்கையுடன் முழுமையாக படித்து பார்த்ததுக்கு அப்புறமா கையெழுத்திடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகள்லையும் நீங்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு பெறக்கூடிய நிலையும் உருவாகுங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. உங்களுடைய மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார அந்தஸ்தும் இந்த காலகட்டத்தில் உயர ஆரம்பிக்குங்க. பெண்களுக்கு வேலையின் நிமித்தமாக வெவ்வேறு ஊர்களில் இருந்தவங்க இப்போ சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை உருவாக போகிறது. திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்போது திருமண யோகம் கெட்ட போகிறது. சிலருக்கு மனம் விரும்பியவரையே மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பும் அமைய பெறுங்க. இந்த காலகட்டத்தில் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வாக்கு வன்மையான எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலக ஆரம்பிச்சிடும். பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலமும் உண்டாக பெறும். சரக்குகளை பாதுகாப்பாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரித்து காணப்படுங்க. எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்க பெறும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். இந்த காலகட்டம் சாமர்த்தியமான உங்களின் பேச்சின் மூலமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி தொழில் போட்டிகள் நீங்க பெறுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வாக்கு வன்மையால காரிய வெற்றி பெறுவாங்க. குடும்பத்துல வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, தெளிவான சிந்தனை உங்களுக்கு உருவாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. எந்த காரியத்தையுமே செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீங்க. சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால கௌரவம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகலாம். அதனால நன்மையும் ஏற்படுங்க. உங்கள் கீழே பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்களுடைய நிலையை உயரச் செய்வாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய பொறுப்பு கிடைக்க பெறுவாங்க. சக பணியாளர்கள் மூலமாக நன்மையும் உங்களுக்கு உண்டாக போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி அலுவலகம் மூலமாக வாகனம் கிடைக்கலாம். என்றோ செய்த ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பாராட்டு கிடைக்க பெறப்போகிறது. அதே போல திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியுங்க. குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்க பெறலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப ஒற்றுமை அடைய உதவுங்க. பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கப்பெறும். பயணங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்குங்க. அதே போல் கலைத்துறையினருக்கு கண்ணோய் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலை தவறி உணவு உண்ணக்கூடிய நேரலாம். அதனால் ஆரோக்கியமான உணவுகளை நேரத்திற்கு சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் போட்டிகள் உங்களுக்கு உருவாகும். அதே சமயம் வீண் வார்த்தைகளை பேசுகிறத இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் கூடுதலாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே மாதிரி அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரலாம். மேலிடத்திடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடந்து முடியும். திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படுங்க. எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படுங்க. தம்பதிகளிடையே அன்பும் மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. இந்த காலத்தில் பொதுவாக நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிலையுமே சிறிதளவு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாக பெறுங்க.
முன் விரோதம் காரணமாக சில சங்கடங்கள் உருவாகலாம் அப்படின்னாலும் கூட அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு புலப்படும். இயந்திரங்களை பிரயோகிக்கும் பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபட வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதே போல இந்த காலகட்டம் தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது அப்படின்னாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கத்தான் செய்யும். எதுலேயுமே அளவோடு ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா தொல்லைகள் இருக்காது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாங்க. பகைவர்கள் பணிந்து போகவும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஒன்பது ஏழைகளுக்கு தயிர் சாதம் அன்னதானமாக வழங்க செல்வம் சேரும், செயல்திறன் கூடும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக பெறும். ஸ்ரீ மகா விஷ்ணுவை வணங்குறதுனால வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாக பெறும்.